சங்கீதம் நூத்தி ஒன்பது ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை நான் துதிக்கும் தேவனே மெளனமாயிராதே துன்மார்க்கனுடைய வாயையும் கவட்டு வாயையும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது கள்ள நாவினால் என்னோட பேசுகிறார்கள் பகையுண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோட போர் செய்கிறார்கள் என் சிநேகித்திற்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள் நானோ ஜபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள் என் சிநேகிதனுக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள் அவனுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தி வையும் சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்பானாக அவன் நியாயம் விசாரிக்கப்படும் போது குற்றவாளியாக கடவன் அவன் ஜெபம் பாவமாக கடவது அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவுது அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பிற கடவன் அவன் பிள்ளைகள் திக்கற்றவர்களும் அவன் மனைவி விதவையுமாக கடவர்கள் அவன் பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாலான வீடுகளிலிருந்து இறந்துண்ண கடவர்கள் கடன் கொடுத்தவன் அவனுக்கு உள்ளதெல்லாவற்றையும் அபகரித்துக் கொள்ளுவானாக அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியர் பறித்துக்கொள்ள கடவர்கள் அவனுக்கு ஒருவரும் இரக்கங் காண்பியாமலும் அவனுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயவு செய்யாமலும் போவார்களாக அவன் சந்ததியார் நிர்மூலமாக கடவர் இரண்டாம் தலைமுறையில் அவர்கள் பேர் அற்றுப்போவதாக அவன் பிதாக்களின் அக்கிரமம் கர்த்தருக்கு முன்பாக நினைக்கப்பட கடவது அவன் தாயின் பாவம் நீங்காமல் இருப்பதாக அவைகள் நித்தமும் கர்த்தருக்கு முன்பாக இருக்க கடவுது அவர்கள் பேர் பூமியில் இராமல் நிர்மூலமாவதாக அவன் தயவு செய்ய நினையாமல் சிறுமையும் எளிமையுமானவனை துன்பப்படுத்தி மனம் அறிவுள்ளவனை கொலை செய்யும்படி தேடினானே சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும் அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான் அது அவனுக்கு தூரமாய் விலகிப்போம் சாபத்தை அவன் தனக்கு அங்கியாக உடுத்தி கொண்டான் அது அவன் உள்ளத்தில் தண்ணீரைப் போலவும் அவன் எலும்புகளில் எண்ணெயைப் போலவும் பாயும் அது அவன் மூடிக்கொள்ளுகிற வஸ்திரமாகவும் நித்தமும் கட்டிக்கொள்ளுகிற கச்சையாகவும் இருப்பதாக அது அவன் என்னை விரோதிக்கிறவர்களுக்கும் என் ஆத்மாவுக்கு விரோதமாய் தீங்கு செய்கிறவர்களுக்கும் கத்தரால் வரும் பலன் ஆண்டவராகி கர்த்தாவே நீர் உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தரலும் நான் சிறுமையும் எளிமையுமானவன் என் இருதயம் எனக்குள் குத்துண்டிருக்கிறது சாயும் நிழலை போல அகன்று போனேன் வெட்டுக்கிளியைப் போல் பறக்கடிக்கப்படுகிறேன் உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சியடைகிறது என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது நான் அவர்களுக்கு நிந்தையானேன் அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலையை துளுத்துகிறார்கள் என் தேவனாகிய கத்தாவே எனக்கு சகாயம் பண்ணும் உமது கிருபையின்படி என்னை ரசியும் இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்கிறீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும் அவர்கள் எழுப்பினாலும் வெட்கப்பட்டு போவார்களாக உமது அடியேனோ மகிழ்ச்சி அடக்க மகிழக்கடவேன் என் விரோதிகள் லட்சையால் மூடப்பட்டு தங்கள் வெட்கத்தை சால்வையைப் போல் தரித்து கொள்ள கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவில் அவரை புகழ்வேன் ஆக்கணிக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் என்று எளியவனுடைய ஆத்மாவை ரசிக்கும்படி அவர் அவன் வலது வாசத்தில் நிற்பார் என்றார் என்பதை ஆமே